தம்பி வணக்கம்.
வணக்கம், நான் சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் பவானில இந்த செரிஸ் ஃபார்ம் கெனல் வச்சிருக்கோம்.
கிணல் வச்சிருக்கீங்க பவானியில.
ஆமாங்க, செரிஸ் பவானி.
இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பி வந்து குன்னத்தூர் சந்தைக்கு கொண்டாந்துருக்கீங்க?
ஆ, இன்னைக்கு ரெண்டு ஷோ குவாலிட்டியில ரெண்டு கோம்பை கொண்டு வந்திருக்கேன். மேல் ஃபீமேல் ரெண்டு கோம்பை.
ஷோ குவாலிட்டிலேயே ரெண்டு கோம்பை, மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று, ரெண்டுமே பார்க்குற நல்ல நெட்டு நீளமா ஜம்முன்னு இருக்கு.
ஆமா, ஜம்முன்னு இருக்கும்.
இது வந்து எத்தனை நாளான குட்டி?
இது அறுபது நாள் ஆச்சுங்கண்ணா.
அறுபது நாள் ஆயிருக்கு.
அறுபது நாள் ஆச்சு.
ரெண்டுமே மேலா ஃபீமேலா?
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று இருக்கு.
பேரா இருக்கு.
ஆமாங்கண்ணா, பேரண்ட்ஸ் வீடியோ பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் கூட வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி, என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா பன்னெண்டு ரூபா வருதுங்கண்ணா.
பன்னெண்டு ரூபா சொல்றீங்க.
பன்னெண்டு ரூபா
ரெண்டும் சேர்ந்தா ஒண்ணு மட்டுமா?
ஒன்று மட்டுங்கண்ணா.
ஒண்ணு மட்டும் பன்னெண்டு ரூபா.
ஃபீமேல் பத்து ரூபா வருது, மேல் பன்னெண்டு ரூபா வருதுங்கண்ணா.
ஆ, அப்ப ரெண்டு ஒட்டுக்கா பேரா வாங்குற மாதிரி இருந்தா அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரிச்சு கொடுத்துடலாம். அனுசரிச்சு.
ரேட் அதிகமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஷோ குவாலிட்டிங்கண்ணா.
Show quality,
ஆமா, யாராவது ஷோ பண்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா கொடுக்கலாம். ஹெட் பாருங்க, ஹெட் அமைப்பு பாருங்க,
ஹெட் அமைப்பெல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஹெட் அமைப்பு பாருங்க.
Original lineage.
female Original லைனஸ்.
சரி, ஓகே. இது ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
கால் பாதம் பாருங்கண்ணா, இல்ல ஹெவி போனு, ஹெவி போனு.
ஹெவி போனா வரும்.
கால் நகை வந்து கருப்பா இருக்கும்.
சரி சரிங்க.
ஃபுல் வாய் வந்து ஃபுல் பஸ் மாஸ்க்ல இருக்கும்.
ஃபுல் பிளாக்ல இருக்கும்.
ஆமா,
சரி, ஓகே. நீங்க வந்து கோம்பை மட்டும் தான் பண்றீங்களா, வேற பிரீடும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நான் இப்ப நம்ம கிட்ட லிட்டர் ஆயிருக்கு லேப்.
லேப் ரிட்டா இருக்கு. சரி, இது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க இந்த குட்டி?
நான் இது கொடுக்கலாங்கண்ணா. நம்ம ஃபீமேல் ஒரு எட்டு ரூபாய்னா கொடுக்கலாங்கண்ணா.
ஃபீமேல் எட்டு ரூபாய்னா கொடுக்கலாம், பத்து ரூபாய்னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். மேல் ஒரு பத்து ரூபாய்னா கொடுக்கலாம்.
சரி, ஓகேம்மா.
Okay okay.
அப்படியே அடுத்து அடுத்து லேபு. லேப் இது எத்தனை நாளான குட்டிமா?
நான் பதினெட்டு நாள்.
பதினெட்டு நாள் தான் இருக்கு.
பதினெட்டு நாள் ஆச்சு. பதினெட்டு நாள் ஆச்சு.
கொஞ்சம் அப்படியே நகர்ந்துங்க. பதினெட்டு நாளான பப்பி, மூணுமே மேல் பப்பி.
ஆமா, மூணு மேலுங்கண்ணா. மூணுமே மேலு.
பதினெட்டு நாள் தான் ஆயிருக்கு. ஃபீடிங்லாம் பிரச்சனை இல்லையா?
ஆ இல்லை இல்லை, வீடியோ காட்டி தான் எடுத்து வந்து. ஆமா, நம்ம புக் பண்றவங்களுக்கு ஈஸியா இருக்குங்களா, அதனால.
வீடியோ கோசரம் தான் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. சரி, இப்போ வந்து நாய்க்குட்டி போட்டதுன்னா எத்தனை நாள் மட்டும் ஃபீட் பண்ற கொடுவீங்க?
ஏன்னா நிறைய சொல்லுங்கண்ணா.
இப்போ நாய்க்குட்டி போடுறது இல்லைங்க, எத்தனை நாள் மட்டும் தாய் நாய்கிட்ட பால் குடிக்கிறதுக்கு விடுவீங்க?
ஆமாங்க,
என்ன முப்பது நாள்.
நான் முப்பது நாளுங்கண்ணா. முப்பது நாள்.
ஏன்னா இப்போ பதினெட்டு நாள்லயே கொண்டாந்துருக்கீங்க, அதனாலதான் கேட்கறேன்.
ஆமாங்க, நிறைய பேர் வெளியூர்ல இருந்து கேக்குறாங்கண்ணா குட்டி. அதனால புக் பண்றதுக்கு அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
சரி சரி. இப்போ வந்து இதை புக் பண்ணிட்டாங்கன்னா முப்பது நாள் கழிச்சு கூட கொடுத்துக்கலாம்,
ஆ அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம்.
சரி, ஓகே. இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
நான் ஃபீமேல் இது வந்து மூணுமே லேபுங்கண்ணா. பத்து ரூபா வருதுங்கண்ணா. பத்து ரூபா வருது.
பத்து ரூபா வருது. நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குமா? பாதரம் முதல்ல பார்த்தே வாங்கிக்கலாமா?
குவாலிட்டி நல்லா பதினெட்டு பதினெட்டு நாள் ஆச்சு.
ஆ, Heavy Punjab lineage.
ஹெவி குவாலிட்டியில் வரும். Punjab line, Punjab line.
சரி, ஓகே. ஒவ்வொன்றும் என்ன விலை சொல்றீங்க?
ஆனா அது பத்து ரூபா, ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஒன்பது ஐநூறு சொல்றீங்க.
ஆமா, ஒன்பது ஐநூறு கொடுக்கலாம்.
மேல் நாட்டி.
நாலு மேல் இருக்குங்கண்ணா, ஒரு ஃபீமேல் இருக்கு.
சரி, ஏய் வண்டி. இது வந்து ஃபீமேல் என்ன ரேட் வரும் சொன்னீங்க?
இந்த ஃபீமேல் எட்டு ரூபாய்க்கு வரும் கொடுக்கலாம்.
ஃபீமேல் எட்டு ரூபாய்க்கு பண்ணலாம்.
எட்டு ரூபாயில கொடுக்கலாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine three six three one two four zero eight two.
சரி, okay.
Okay okay okay.
அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் சேவல் சந்தையில நாய்க்குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆஹ் வருங்க அஞ்சு ஆறு கடை முடிச்சுட்டு போறாங்க, நல்ல ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இந்த சந்தை பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைந்திருக்கிற சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற சந்தை. ஆஹ் காலையில அஞ்சு மணிலிருந்து சாயந்தரம் மதியானம் சாரி காலையில அஞ்சு மணிலிருந்து பத்து மணி மட்டும் நடக்கும். ஆஹ் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைந்திருக்கிற சந்தை. இங்க நாய், கோழி, ஆடு விதவிதமா ரகரகமா வரும். இன்னைக்கு வந்து நாய்களோட விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களா இருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முடிஞ்சா ஒரு ஷேர் பண்ணுங்க. அப்படியே பதிவுக்கு போயிருவோம் நண்பர்களே. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம், சொல்லுங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா ஜஸ்டின்ங்க, அவினாசிலேருந்து வரேன்.
அவினாசில இருந்து வர்றீங்க. இன்னைக்கு வந்து சந்தைக்கு என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குதுங்க, சிப்பிப்பாறை இருக்குதுங்க.
ஜெர்மன் ஷெப்பர்டு, சிப்பிப்பாறை.
ஆமாங்க.
ஆஹ் ஜெர்மன் ஷெப்பர்டு பத்தி பார்த்துடலாம். இது என்ன மேலா ஃபீமேலுங்களா?
அண்ணா மேலுங்க.
மேல் பப்பி. எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா என்னோட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்குங்க.
நாற்பத்தி அஞ்சு நாள். வேக்சின் பண்ணிருக்கா?
வேக்சின் பண்ணலைங்க.
பண்ணல. ஆஹ் இதுலயே எத்தனை பப்பி அவைலபிள் இருக்கு?
அண்ணா இது ஒன்று தான் இருக்குங்க, வேற பப்பி இருந்து கொடுத்துச்சுங்க.
முடிஞ்சது. சரி ஓகே. இது என்ன ரேட்னு கொடுக்கலாங்க ஃபைனல்?
அண்ணா பன்னெண்டு ரூபா சொல்றாங்க, ஏதாவது அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
ஆ
சரி ஓகே. அப்படியே அதுனா
அண்ணா இது சிப்பி பாறைங்க.
அப்படியே இப்படி திருப்புங்க. சிப்பிப்பாறை. ஆஹ் சிப்பிப்பாறையில நாற்பத்தி மூணு நாள்.
இது நாற்பத்தி மூணு நாளான பப்பிங்க.
பையனா பிள்ளைங்களா?
அண்ணா அண்ணா புள்ள ஃபீமேலுங்க.
பையனா பிள்ளையான? மேலா ஃபீமேலா? Female puppy. நாற்பத்தி மூணு நாள் ஆகுதுங்கிறீங்க. என்ன ரேட் வருதுங்க?
ஆமாங்க. அண்ணா இது அஞ்சு ரூபா சொல்றாங்க, இதை அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க. ஆ
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி சிப்பி பாறையில எத்தனை பப்பி அவைலபிள் இருக்கு?
அண்ணா நாலு பப்பி இருந்துச்சுங்க, அதெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இது ஒன்று தான் இருக்குதுங்க.
இது ஒண்ணு மட்டும் தான், ஃபீமேல் மட்டும் தான் இருக்கு.
ஆ ஒன்று தான். ஆமாங்க.
சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
நாலு ஐநூறுன்னு கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துக்கலாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
இது போக வேற என்னென்ன பப்பீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா லேபு, கன்னி, கோம்பை என்ன பப்பி கேட்டாலும் எடுத்து கொடுப்பாங்க.
எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதுவா கிராஸ் பிரீடு இருக்குன்னு இருக்கீங்க, அதுவும் இருக்கு, எடுத்துக்கலாம்.
ஆ கிராஸ் இருந்தால் கிராஸ்னா கொடுத்துருவோங்க. ஆ பொம்மேரியன்ல மினியாச்சர்.
பொம்மேரியன்ல மினியாச்சர்.
மினியாச்சர்.
இது என்ன அடல்ட்டுங்களா?
ஆமாண்ணா இது வந்து வேணா ஒன்பது மாசம் குட்டிங்க. ஃபர்ஸ்ட் ஹீட் வந்துருச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஹீட் இறங்கிருச்சு.
ஃபர்ஸ்ட் ஈல்டு இறங்கிருச்சு,
இப்போ ரெண்டாவது ஹீட்டுக்கு தான் இப்போ ஹீட்டுக்கு வந்துருச்சுங்க.
ஹீட்டுக்கு வந்துருச்சா? இது வந்து என்ன விலை சொல்றீங்கண்ணா?
இது வந்து வேணா நாலு ரூபா சொல்லுதுங்க.
ஆ
ஃபைனலாக ஒரு மூணு ஐநூறு கொடுத்துடலாம்.
மூணு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
மூணு ஐநூறு கொடுத்துடலாம்.
ஆஹ் இது மாதிரி பப்பி வேணும் உங்களுக்கு எத்தனை கைவசம் இருக்கு?
ஆனால் அது கைவசம் இப்போ ஒன்று தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது.
ஒண்ணுதான் இருக்கு,
இனி வேணும்னா அந்த என்ன செய்யுங்க, வேறு வேணாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி ஓகே.
ஓகே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இப்போ நம்ம பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா என் பேர் அசீர் முகமதுண்ணா, காங்கேயத்துல வரேங்கண்ணா. நம்ம கடை பேர் ஃபேண்டசி அக்வாரியம்ண்ணா.
Fantasy aquarium.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. என்னென்ன பிரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குண்ணா.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி சிப்பி இருக்குங்க. அப்புறம் லேப் வந்துட்டு இருக்குண்ணா. ஒரு ஒரு பத்து நாள் வந்து லேப் வந்துருங்க.
ஓ
அப்புறம் ஒன் டே நல்ல டாக்ஸ் ஒன் டேக்குண்ணா மேக்ஸிமம்
ஒன் டைம் எது வேணா கிடைக்கும்.
எல்லாமே பண்ணிக்கலாம், அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. சரிங்க, இப்போ கையில் இருக்க இந்த பப்பி பார்த்துடலாம். பொமேரியன் இருக்கீங்க, இது என்ன மினியேச்சரா இல்லை நார்மல் டைப்பா?
ஆமாம். ஆனால் நார்மல் டைப்லேயே புஷ் கோட் வருதுங்க அது. சரிங்களா?
நார்மல்லையும் புஷ்கோட்.
ஃபாதர் மதர் நல்லா ஹேர் டைப்னா நல்லா.
சரிங்க,
இது வந்து பையன் வச்சுக்க மதர் மாதிரி வந்திருக்கு, இது வந்து ஃபாதர் மாதிரி வந்திருக்குண்ணா.
ஃபாதர் மாதிரி இருக்கு.
கரெக்டாக வந்திருக்குண்ணா, ஒரே மாதிரி வந்திருக்கு.
எத்தனை நாளான பப்பின்னு இதெல்லாம்?
அண்ணா முப்பத்தி ஆறு நாள் ஆச்சு இன்னையோட.
முப்பத்தி ஆறு நாள் ஆயிருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட் சொல்றீங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா இன்னைக்கு மார்க்கெட் நாலு ரூபா போயிட்டு இருக்குங்க ஒரு குட்டி.
ம்,
நான் நாலு ரூபா தரேங்க. ரெண்டு அனுசரிச்சு எடுத்தாங்கன்னா வச்சுக்கோங்க ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்கண்ணா.
ஏழு ரூபாய்க்கு அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துட்றாங்கண்ணா.
சரி, ஓகே. இது வந்து வேக்சின் என்ன பண்ணிருக்கீங்களா?
என்னங்கண்ணா?
வேக்சின்
வேக்சினும் போடலைங்கண்ணா, டிவார்ம் பண்ணியாச்சுங்க, வேக்சினும் போடலைங்க.
டிவார்ம் பண்ணியாச்சு. வேக்சின் பண்றதுக்கு எத்தனை நாள் ஆகுது?
நான் நாற்பத்தி அஞ்சு நாள் ஆகுண்ணா.
நாற்பத்தி அஞ்சு நாள் ஆகும்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இது போக கைவசம் எந்த பப்பி வேணாலும் எடுத்து கொடுக்கலான்னு இருக்கீங்க.
ஆனால் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம்ண்ணா.
அது போக வேற என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா வேற டாக்ஸ் பண்ணிருக்குண்ணா, கேட்ஸ் பண்ணிருக்கோம். அதே மாதிரி எக்ஸாட்டிக் அந்த சுகர் கிளைடரு, ஹாம்ஸ்டரு, ஹெட்ஜாக்கு இந்த மாதிரி ஐட்டம் பண்ணிருக்கேண்ணா. அது போக ஃபிஷஸ்ல எக்ஸாட்டிக் ரெடி பண்ணிருக்கோம். மெரன் டேங்க் வச்சிருக்கேண்ணா. எல்லாமே பண்ணிருக்கேங்கண்ணா.
எல்லாமே பண்றீங்க.
எல்லாமே இருக்குண்ணா.
இப்போ டிரான்ஸ்போர்ட் வந்து அவைலபிள் இருக்கு உங்ககிட்ட?
எல்லாமே பண்ணிக்கலாம்ண்ணா.
எங்க வேணாலும் கிடைக்கும்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் கொடுத்து தான் இருக்குங்க, எல்லா பக்கம் கொடுத்து தான் இருக்குங்க.
சரி சரி
ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுத்து தான் இருக்குங்க. இன்னும் நார்த் இந்தியா சைடில் கூப்பிடுறாங்க, அங்கே பண்ண முடியலைங்கன்னா தமிழ்நாடுக்குள்ள எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். தமிழ்நாடு கேரளா பண்ணிருக்குங்கண்ணா.
சரி, ஓகே. அப்புறம் உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
அண்ணா seven double three nine five one zero two eight seven.
Eight seven.
ஓகேண்ணா.
பேரு?
அண்ணா அசீர் முகமதுண்ணா.
அசோக்.
ஆமாம், சரிண்ணா, ஓகேண்ணா.
சரி, ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
பாபுங்கண்ணா, நல்லாம்பாளையம். சிப்பி பாறைங்க கொண்டு வந்திருக்கிறது.
இது வந்து சிப்பிப்பாறை பப்பி.
ஆமாண்ணா,
அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்புங்க. இது என்ன ஒத்த குறுக்குல சேருமா ரெட்டை குறுக்குல சேருமாண்ணா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்த குறுக்குங்க. மடிக்காது மடிக்காதுல இது வந்து என்ன கொஞ்சம் இதா இருந்துச்சு, இப்ப பறவைக்காதா மாறிடுச்சு.
ஆ,
இது போக போக என்னன்னா அப்புறம் நல்லா பறவைக்காதா இருக்கு. ஒத்த குறுக்கு ஓட்டத்துக்கு நல்லா இருக்கு. மினிமம் இருபத்தெட்டு இன்ச் உயரம் வருங்க. வேட்டைக்கு ஆகுது, அருமையா வேட்டை எடுக்குது.
வேட்டைக்கு ஆகும்.
ஏன்னா இப்பவே எலி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால நல்லா வேட்டை எடுக்குங்க.
இது மேலா ஃபீமேல்?
இது இது ஃபீமேல்.
சரி சரி. மேலா ஃபீமேலுங்களா? ஃபீமேல். இதுல வந்து வேற மேல் பப்பி இருந்துன்னா அவைபிள் இருக்கா?
மேலெல்லாம் போயிடுச்சுண்ணா. ரெண்டே ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேல், மொத்தமா நாலு குட்டி தான் போட்டுதுங்க.
சரிங்க,
அது மூணுமே போயிடுச்சுங்க. இது ஒண்ணுதான் இருக்கு. நேத்து தான் மூணு டெலிவரி கொடுத்தோம்.
நேத்த டெலிவரி கொடுத்தீங்க.
ஒரே இடத்துக்கு போச்சு, ஆந்திராக்கு போயிடுச்சுங்க.
சரி, இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனா ஏழு ரூபானா கொடுத்துடலாம்ண்ணா.
ஏழு ரூபா ஃபைனல்.
ஏழு ரூபாண்ணா. மூணு வேக்சின் போட்டிருக்குன்னா பேப்பரோடு இருக்கு, வித் பேப்பர்.
ஏழு ரூபா தான். பேப்பரோட இருக்கு, வித் வித் பேப்பரோட.
வேணும்னா பேப்பரோடு கொடுக்கலாம், இல்லைன்னா பேப்பர் இல்லாம கொடுக்கலாம்.
சரிங்க. இது வந்து எத்தனை நாளான குட்டி நீங்க?
ஆனா இது வந்து கரெக்டா எண்பத்தி ஒரு நாள் ஆச்சுங்க அந்த குட்டிக்கு.
எண்பத்தி ஒரு நாள் ஆயிருக்கு.
அறுபது நாளைக்கு கம்மியா நம்ம நாய் யாருக்கும் கொடுக்கறது இல்லைங்க.
என்ன காரணம்ண்ணா?
மூணு வேக்சின் போட்டு தான் கொடுக்குறேங்க. கம்பல்சரி இருபத்தஞ்சாவது நாள் பப்பி டிபி, நாற்பத்தஞ்சாவது நாள் செவன் இன் ஒன்னு, மறுபடியும் எழுபதாம் நாள் இல்ல அறுபதாவது நாள் கம்பல்சரி இன்னொரு பூஸ்டர் போட்டு தான் கொடுக்குறோம். ஏன்னா பார்வை வந்துச்சுன்னா நாய் போயிடுங்க.
சரிங்க.
யாரு காப்பாத்துறதுக்கு ட்ரிப்பு போடுற செலவு பண்றதெல்லாம் இல்ல. ஸோ நம்மகிட்ட வந்து ஜீரோ மோட்டாலிட்டியில தான் கொடுக்குறோம்.
ஆ
நம்மகிட்ட வாங்கின நாய் வந்து இறப்பு இது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
சரி
அதனால தாங்கி நிக்கிற அளவுக்கு இம்யூன் தாங்கி நிக்கிற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாய் குட்டியை கொடுக்குறேன்.
சரிங்க.
ஏன்னா இல்லைன்னா இதுல என்ன பிரச்சனைனா நிறைய பேத்துக்கு கால் பெண்ட் ஆகுறது இந்த பிரச்சனையெல்லாம் வரும்.
ஆ
யாருக்கும் சொல்றதெல்லாம் கிடையாது. கால்சியம் சிறப்பு கால்சியம் இதெல்லாம் கொடுத்து தான் தெளிவாக தான் கொடுக்குறோம் நம்ம நாய்.
சரி,
ஓரளவுக்கு சைஸ் வந்து கரெக்டா வரும்னு தெரிஞ்சா தான் நாய் கொடுக்குறது, இல்லைன்னா கொடுக்குறது இல்லைங்க.
கொடுக்கறது இல்லை.
அறுபது நாளைக்கு மேல நாய் யாருக்கும் கொடுக்குறது இல்லைங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா. இது போக வேற என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ராஜபாளையம் கொண்டு வந்திருக்கேண்ணா, பாத்துடலாங்கண்ணா.
அப்படியே எடுங்க, அதுவும் பார்த்துடலாம்.
அவங்க அப்ப நாட்டவே கடிக்கிற பாருங்க. ராஜபாளையம் ஆண் நாய். ஆமாங்க, இது ஆண் நாய்.
அப்படியே அதையும் எடுத்துருங்க.
அண்ணா ஆண் நாய் பதினஞ்சாயிரம்ண்ணா.
ஊ ராஜபாளையம். ஓ ராஜபாளையம் குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்ப வந்து ராஜபாளையம் குட்டியில என்னென்ன மைனஸ் பாயிண்ட் வரும்ண்ணா?
ஃபர்ஸ்ட் காது கேட்காது, ரெண்டாவது கண்ணு தெரியாது போகும்.
ஆ சரி,
அதெல்லாம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா அதோட தாய் தகப்பனும் அதோட தாய் தகப்பனுக்கு இந்த ஒரே தாய் தகப்பனுக்கு குட்டியில சேர்த்து இனம் சேர்த்தனால வர பிரச்சனைகள்.
அதாவது
இது அப்படி கிடையாதுங்க. இதோட அப்பா வந்து செல்வா, இன்ஸ்டாகிராம்ல மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்க ஒரு நல்ல ஆள், சரிங்களா?
ம் சரிங்க.
டியூல் இந்தியன் சாம்பியனுங்க அவன், கேசிஐ சாம்பியனு. ஸோ அவனோட பிள்ளைகள் இது எல்லாமே.
அவனோட பிள்ளைகள் ஆள் பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்காங்க.
ஆமாங்க. ஐம்பத்தி ஒன்பது நாள்ல குட்டி சைஸ் எவ்வளவு ஹெவியா இருக்குன்னு பாத்தீங்க.
ஐம்பத்தி ஒன்பது நாள் ஆயிருக்கு.
எக்ஸாக்ட் ஐம்பத்தி ஒன்பது நாள் தான்
அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்புங்கண்ணா. ஐம்பத்தி ஒன்பது நாள் தான் ஆயிருக்கு.
கரெக்டா ஐம்பத்தி ஒன்பது நாள் எட்டரை கிலோ வெயிட் இருக்குங்க.
ஆ எட்டரை கிலோ வெயிட் இருக்கு.
அப்ப இருபத்தி ஒன்பது இன்ச் ஹைட்டுங்க, ஐம்பத்தி நாலு கிலோ வெயிட்டுங்க.
அப்போ
இங்க கொண்டு வந்திருக்கோம், காமிச்சிருக்கோம், ஆல்ரெடி காமிச்சிருக்கோம்.
போன வாரத்துல ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தப்போ.
ரெண்டு வாரத்துக்கு முன்னால் கொண்டு வந்து காமிச்சாங்க.
சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட் ஃபைனல் சொல்றீங்க?
ஆனா மேல் பதினஞ்சுனா பதிமூணு ரூபானா கொடுத்துருவோம்ண்ணா.
சரிங்க.
ஃபீமேல் ஒன்பது ரூபா வழக்கம் போல சொல்றதா, அதிகபட்சம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரையும் கொடுக்கலாங்க.
ஆ ஏழு ஐநூறு மட்டும் ஃபைனல் பண்ணலாம்.
பாத்துங்க,
இப்போ
இந்த இந்த குவாலிட்டி யார்ட்டா இருந்ததுன்னா பாத்துங்க. ஏன்னா இது இருக்கிறது ரெட்டை குறுக்குண்ணா. இது ஃபீமேலு அருமையா வருங்க.
ரெட்டை குரூப்பு. சரி சரிங்க.
கார்டிங்கு பயங்கர ஹெவியா வரும்.
சரி.
இது அவங்க அப்ப நாட்டம்.
ஆ
இது கடிக்கு பயங்கரமா வருவாங்க.
சரி ஓகேண்ணா. எனக்கு இன்னொரு டவுட்டு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாய் வளர்த்துருக்கு உங்ககிட்ட வாங்குறாங்க, அவங்க கிட்ட எப்படி மெயின்டெனன்ஸ் பண்றது, எப்படி ஃபீடு கொடுக்குறது, இதெல்லாம் டீட்டெயில் சொல்லுவீங்களா?
சொல்லுங்க. ஆ எல்லாமே கைடன்ஸ். ஆனா ஒரு நாய் கொடுத்ததுல இருந்து பதினஞ்சு வருஷம்னா இப்ப நாங்க வந்து பத்தொன்பது வருஷமா இருக்கோம் நாங்க இதுல.
ஆ
இதுவரையும் நாய் கொடுத்தவங்க எந்த கைடன்ஸ் எப்ப கேட்டாலும் சரிங்க. மேல் வாங்கிட்டு போனா மேட்டிங் போ, ஃபீமேல் வாங்கிட்டு போனா மேட்டிங் போது பக்கத்துல இருக்க எனக்கு கொடுத்துருக்க ஆறாயிரத்தி ஐநூறு நாய்க்கு மேல நான் கொடுத்துருக்கேன் இதுவரையும். ஸோ எல்லா பக்கம் நெட்வொர்க் வச்சிருக்கேன்.
இது வரைக்கும்
என்டையர் இந்தியா, பேன் இந்தியா ஃபுல்லா நெட்வொர்க் இருக்கு. எங்க இருந்தாலும் சரி நம்ம எல்லா ஹெல்ப்பும் பண்ணலாம். என்ன கைடன்ஸ் வேணா எப்ப வேணா கொடுக்கலாம்.
எல்லாம் சரி சரி
Twenty four into seven time பாரே கிடையாது. நீங்க எப்ப வேணா கூப்பிடுங்க.
சரி ஓகேண்ணா. இப்போ ராஜபாளையம் ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீட் அவைலபிள் இருக்கு உங்ககிட்ட?
ஆனா ராம்புரா இருக்குண்ணா. சவுத் சவுத் இந்தியா சைட்ல ஜாஸ்தியா இல்லாத ஹவுண்ட் பிரீட் வந்து ராம்புரா பேப்பரோட இருக்கு.
பேப்பரோட இருக்கு.
பப்பி இப்பதான் லிட்டர்மெண்ட் ஆச்சுங்க, பப்பீஸோட இருக்கு. இன்னும் வெரிஃபிகேஷன் அது முடியல.
சரிங்க.
முடிஞ்சதுன்னா அடுத்த வாரம் நம்ம ராம்புரா கொடுக்கலாம். முதல் ஹவுண்ட் இருக்குங்க.
ம்
அதே மாதிரி கேரவன் ஹவுண்ட் இருக்கு. எல்லாமே லிட்டர்மெண்ட் ஆயிடுச்சு. அறுபது நாள் கழிச்சு தான் குட்டி கொண்டு வருவோம். பட் அதுக்கு இடையிலே அதோட பேரண்ட்ஸ் கொண்டு வந்து அடுத்த வாரம் காமிக்கலாம்னு வச்சிருக்கேன்.
சரி சரி
நாலு பேர் கண்டிப்பா அடுத்த வாரம் கொண்டு வருவாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நன்றி. Nine eight four three two six two triple ஃபைவ்ங்க.
உங்க கிணல் வந்து எந்த இடத்துல இருக்குங்க? கோயம்புத்தூர்
நல்லாம்பாளையம் துடியலூர் பக்கங்க.
துடியலூர் பக்கத்துல. கான்டாக்ட் பண்ணி அங்க வந்து கூட நேர்ல பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
எப்ப வேணா ஆல்வேஸ் வெல்கம்ங்க. மேட்டிங் சர்வீஸும் கொடுக்குறோம் நாங்க, சர்ச் சர்வீஸ் கொடுக்குறோம், போர்டிங் கொடுக்குறோம். நாயை பாத்துக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கோ எல்லாமே பண்ணி தரேங்க.
எல்லாமே பண்ணலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
இன்னும் வாங்கவே மாட்டேங்குது.
மறந்துடக்கூடாது.
ஆத்தா பார்த்துட்டே தான் நிக்குது.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. போன வாரம் பப்பி எதுவும் இல்லைங்க, இப்ப லெட்டர்மெண்ட் ஆயிருக்கு, அதனால இப்ப கொண்டு வந்திருக்காங்கண்ணா.
ஆஹ் சரி சரிங்க. இப்ப கையில வச்சிருக்கிற என்ன ராத்திரி சொல்றீங்க?
கோம்பைங்கண்ணா, கோம்பை
கோம்பை. கோம்பை பாட்டிமா ரெண்டு வச்சிருக்காங்க,
பாட்டி மேல ரெண்டு பப்பி வேணும்னு வாங்குறக்கா நிக்கிறாங்கண்ணா.
ரெண்டு பப்பி வாங்குறதுக்கு நிக்கிறாங்க.
ஆமா, ரெண்டு பேர் எடுத்துக்கு ரெண்டு எடுத்துக்கிறாங்க.
சரி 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 ஓகே. இது கோம்பை பத்தி டீட்டெயில் அப்படியே சொல்லிருங்க.
அண்ணா இது கோம்பைங்கண்ணா. நம்ம கிட்ட மேல் ஃபீமேல் நம்ம கிட்ட இருக்குதுங்க. நல்லா கார்டன் பர்பஸ் நல்லா இருக்குங்க. நம்ம கிணல் வச்சிருக்கோங்க.
சரிங்க
நம்ம ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை, புள்ளிக்குட்டா, பீகிள் எல்லா பிரீடுமே மேல் அண்ட் ஃபீமேல் இருக்குதுங்க. இது இப்போ லிட்டர்மெண்ட் ஆயிருக்குதுங்க.
சரிங்க. ம்
ஸ்பெசிஃபிக் கார்டனுக்கு நல்ல பர்பஸ் நல்லா இருக்குங்கண்ணா.
அதாவது பாதுகாப்புக்கும் வேட்டைக்கும் உள்ள ஆள் யாருக்குமே விடாத இருக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும்.
ஆமா நல்லா இருக்குங்க. உழவாது கண்டிப்பாங்க. நல்லா அக்ரெசிவா இருக்கும், நல்லா இருக்குங்க.
சரி சரி. இது என்ன ரேட் சொல்றீங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா எட்டாயிரம் ரூபா சொல்றாங்கண்ணா ஆண்குட்டி.
சரிங்க.
ஆமாங்கண்ணா. பெண் குட்டி எல்லாம் சேல் ஆயிருச்சுங்க. ஆண்குட்டி மட்டும் தான் இருக்குது. நாலு ஆண்குட்டி இருக்குது.
ஆண்குட்டி மட்டும்
ஒரு ஆண்குட்டி எட்டாயிரம் ரூபா சொல்றாங்க.
எல்லாமே ஆண்குட்டி சேலாயிருச்சு, பெண்குட்டி மட்டும் தான் இருக்குப்பாங்க.
இல்ல நம்மளுக்கு பெண் குட்டி எல்லாமே வந்து கிணல் எடுத்துட்டாங்க.
சரி சரி.
ஆண்குட்டி மட்டும் இருக்குதுங்க.
ஆண்குட்டி மட்டும் இருக்கு.
ஆமாங்க.
இப்போ ஆண்குட்டியில எத்தனை இருக்குங்க?
ஆண்குட்டி நாலு குட்டி இருக்குதுங்கண்ணா.
நாலு குட்டி இருக்கு. இது ரெண்டு பிளஸ் பாட்டிமா வச்சிருக்கு, இது ரெண்டு.
ஆமாங்க ஆமாங்க. பாட்டி வேற ரெண்டு வச்சிருக்காங்க.
இது எத்தனை நாளான குட்டி நீங்க?
அண்ணா இன்னைக்கு கரெக்டா நாற்பது நாளுங்கண்ணா.
நாற்பது நாள்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இது போக வேற என்னென்ன குட்டிகள் வந்து அவைலபிள் இருக்கு?
அண்ணா அடுத்தது பீகிள் லிட்டர்மெண்ட் இருக்குதுங்கண்ணா. ராஜாவில லிட்டர்மெண்ட் இருக்குதுங்க. இன்னொரு பத்து நாள் அந்த பப்பி எல்லாம் வந்துடலாங்கண்ணா. அது போக நம்ம கிட்ட ராஜாலே, சிப்பிப்பாறை, கன்னி, புள்ளிக்குட்டா, பீகிள் இது எல்லாமே வந்து மேல் இருக்கு, ஸ்டட் மேல் இருக்கு.
அதெல்லாம் வந்துடும். சரி.
ஸ்டட் பர்பஸ்க்கு நம்ம கூட பைட் பண்ணிக்கலாங்கண்ணா. ஆமாங்க.
ஸ்டட்டுக்கு வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா இருக்குங்கண்ணா. ஸ்டட்டுக்கு நம்மள கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
கோயம்புத்தூர்ல வந்து எந்த ஏரியால இருக்கீங்க?
அண்ணா சூலூர் ஏர்ஃபோர்ஸுங்கண்ணா.
சூலூர் ஏர்போர்ட்ஸ் கிட்ட.
கோயம்புத்தூர் சூலூர் ஏர்ஃபோர்ஸுங்க. ஆமாங்க.
சரி ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே அடுத்து இன்னொன்னு வச்சிருக்கீங்க, அது
அண்ணா ஜெர்மன் ஷெப்பர்டு ஃபீமேலுங்க.
ஜெர்மன் செப்பர்லேயே ஃபீமேல் குட்டி.
ஆமா ஃபீமேல் பப்பிங்க.
இதை பத்தி அப்படியே டீட்டெயில் சொல்லிடுங்க.
அண்ணா இது நாற்பத்தி ஒன்பது நாள் ஆச்சுங்க. இன்னும் வேக்சினேஷன் பண்ணலீங்க. ஜெர்மன் ஷெப்பர்டு ஃபீமேலு. ஒரே ஒரு பப்பி மட்டும் இருக்கு. நாலு குட்டி இருந்து லெட்டர்மெண்ட் எல்லாம் அஞ்சு குட்டியில ஒரு பப்பி மட்டும் இருக்குங்க.
ஒன்று மட்டும் அவைலபிள் இருக்கு.
ஆமாங்க. ஆமா ஒரு பப்பி மட்டும் அவைலபிள் இருக்கு. ஃபீமேல் மட்டும் அவைலபிளா இருக்கு.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்,
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்கன்னா ஒரு அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க.
அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ஓகே. இது வந்து வேக்சின் பண்ணியிருக்கீங்களா?
இது ஒரு வேக்சின் பண்ணிருக்காங்கண்ணா. ஒரு வேக்சின் பண்ணிருக்கோம்.
ஒரு வேக்சின் பண்ணியிருக்கீங்க, அப்போ பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
பேப்பரோட இருக்குமா?
வித்தவுட் பேப்பருங்கண்ணா.
வித்தவுட் பேப்பர் இல்லை.
ஆமாங்க.
வேக்சின் புக்கு புக் இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, கையில் கொடுத்துக்கலாம்.
வேக்சின் புக் இருக்கு. வேக்சின் புக் ரெக்கார்ட் ரெண்டு இருக்கு. கையில கொடுத்துடலாங்க. கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் கொடுத்துடலாங்க.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஆனா ஒரு ஏழாயிரம் வேணா கொடுத்துடலாங்கண்ணா.
ஏழாயிரம் ரூபா கொடுக்கலாம்.
ஃபீமேல் ஏழாயிரம் வேணா கொடுத்துடலாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வேற ஏதாவது பப்பி எல்லாம் நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு.
சரி ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா, thank you.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து டாபர் மேன் ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. ஏன்னா ஒரிஜினல் பீரியடா கிராஸா?
ஒரிஜினல் தானா? வால் கிராப் பண்ணாம இருக்கு.
ஒரிஜினல் டாபர் மேன். ஆ சரி சரி.
வால் கிராப் பண்ணாம இருக்கு. போன வாரம் இதே சந்தையில வாங்கினது தான்.
ஆ
வீடு ஷிஃப்ட் பண்றதுனால திருப்பி கொண்டாந்து கொடுத்துருக்கேன்.
ஏன் என்ன காரணத்துக்காக ரிட்டர்ன் கொண்டாந்துருக்கீங்க?
வீடு ஷிஃப்ட் பண்றோம். இப்ப இருக்க வீடு மாறி இருக்க வீட்டுல ஸ்பேஸ் இல்ல.
சரி சரி. என்ன ரேட்னா வருது?
ஆனா நாலு ரூபானா கொடுத்துடலாம்.
நாலு ரூபா கொடுக்கலாம்,
ஆயிரம் ரூபா கம்மியா மூணு ரூபா கொடுத்துடலாம் ஆஃபர்.
மூணு ரூபா ஃபைனல் கொடுத்துடலாம்.
ஆமா.
சரி சரி. இது ஒண்ணுதான் கைவசம் இருக்கு வாங்கினது,
இல்ல நான் டாபர் மேன் இருக்கு. நான் வீட்டுல லிட்டர்மெண்ட்ல இருக்கு. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு மாசம் ஆகும்.
லிட்டர்மெண்டல் இருக்கு. சரி ஓகே.
இது ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல். இந்த மாதிரி பப்பி என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகேண்ணா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் திருப்பூர்ல இருந்து வரேண்ணா.
திருப்பூர் எங்க?
திருப்பூர்ல Kongu main road. Kongu main road.
Kongu main road. சரி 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 ஓகேண்ணா.
நல்லா கொழு கொழுன்னு இருக்குது பாக்குற குட்டி. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
லேபுங்களா?
ஆமாங்க, ஃபீமேல்.
லேப்லயே ஃபீமேல். எத்தனை நாளான குட்டிங்க?
முப்பத்தி எட்டுங்கண்ணா.
முப்பத்தி எட்டு நாள் ஆயிருக்கு. நல்லா ஆப்பிள் ரெட்டோட ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு.
நல்லா ப்ரீடுங்கண்ணா.
ஆ இது என்ன ரேட்னு சொல்றீங்க?
அண்ணா ஏழு ரூபா சொல்கிறேங்க.
ஏழு ரூபா சொல்றீங்க. நீங்க ஹோம் பிரீடரா?
ஆமாங்க,
ஏழு ரூபா சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க சந்தையில?
ஒரு அஞ்சரை வரைக்கும் கேட்டிருக்காங்க.
நீங்க என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஒரு ஆறரை சொல்லிட்டு இருக்கேங்க ஃபைனலாக.
ஆறு ஐநூறு சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டினா?
முப்பத்தி எட்டுங்கண்ணா.
முப்பத்தி எட்டு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஆறரை
ஆறு ரூபானா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ என்ன பப்பி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா டாய் கல்ச்சருங்கண்ணா, டாய் கல்ச்சர் பொமரேனியன்.
இது வந்து என்ன ரேட்மா வருது?
அண்ணா எட்டாயிரம் ரூபா வருதுங்கண்ணா.
எட்டாயிரம் ரூபா வருது. நல்லா புசு புசுன்னு இருக்கு பாக்குறதுக்கு அழகா.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆஹ் எட்டாயிரம் ரூபா சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி? என்ன ரே
அண்ணா இது நாற்பத்தி ஏழு நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பத்தி வேக்சின் பண்ணியிருக்கா?
ஏழு நாளுங்கண்ணா. ஒரு வேக்சின் பண்ணியிருக்குங்கண்ணா.
ஒரு வேக்சின் பண்ணியிருக்கீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா அதே ரேட்டுக்கே கொடுத்துடலாண்ணா, அதிகமாக வேணாங்கண்ணா.
அது கம்மியா ஆகாது. என்ன காரணம் ரேட் கம்மியா இருக்கு?
அண்ணா குவாலிட்டிங்கண்ணா வெளியே இதே பப்பி நான் ஸ்டேட்டஸ் வச்சப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வச்சுருக்காங்கண்ணா.
சரிங்க,
ஸோ இது வந்து நம்ம கம்மியாக தானே சொல்கிறதே கம்மி தாங்கண்ணா. ஒரு வேக்சினோட இருக்குங்கண்ணா.
சொல்றதே கம்மி தான்.
வேக்சின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதை விட ரேட் அதிகமாக தாங்கண்ணா இருக்கு.
சரி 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 ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
தாராளமாக பண்ணிக்கலாம். நான் இது போக ஷிட்ஸும் இருக்குங்கண்ணா. இப்போ
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாவர்மேன் இருக்குங்க, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்க, ராட் ரெட்ரீவரும் இருக்குங்கண்ணா.
சரிங்க. ரெட்ரீவர் இருக்கு.
ஆமாண்ணா பண்ணிக்கலாம்.
இதெல்லாமே தேவைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Eight three double four six one two three three seven.
சரி ஓகே.
Okay.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா மேட்டுப்பாளையத்துலேருந்து வரோம்.
மேட்டுப்பாளையம். இன்னைக்கு வந்து என்ன பிரீட் கொண்டாந்துருக்கீங்க?
இது ஜெர்மன் ஷெப்பர்ட்ண்ணா.
ஜெர்மன் ஷெப்பர்ட் ரெண்டு குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், ஒன்று லாங்கு, ஒன்று ஷார்ட்டு ஒன்றுங்கண்ணா.
ரெண்டு லாங் கோட் ஒன்று, ஷார்ட் கோட் ஒன்று.
ஷார்ட் ஒன்று.
இது வந்து எத்தனை, எது மேல எது ஃபீமேல்?
ரெண்டுமே ஃபீமேல் தான்.
ரெண்டுமே ஃபீமேல் தான். மேல எல்லாமே போயிருச்சா?
ஆமாம், மேல் எல்லாம் போயிடுச்சுங்கண்ணா.
சரி சரி. இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது கரெக்டாக ஐம்பத்தி எட்டு நாள் ஆயிருக்கு.
ஐம்பத்தி எட்டு நாள். கொஞ்சம் அப்படியே குட்டி வெளியே தூக்கி காமிக்க முடியுமா? பொசு பொசுன்னு உள்ளே இருக்குங்காட்டி வெளியே தெரியல சைஸ் எல்லாம். அப்படியே இப்படி திருப்புங்க. ஓகே, நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. ஐம்பத்தி எட்டு நாள் ஆயிருக்கு.
ஆமாம்.
வேக்சின் கார்டு புக்கெல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆ, எல்லாம் இருக்குங்கண்ணா.
எல்லாமே இருக்கு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா இப்போ வந்து பன்னெண்டு சொல்கிறோம், பேசிக்கலாங்கண்ணா ஃபைனலில்.
ஆ பேசிக்கலாம். சரி ஓகே. டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணுவீங்களா இல்லை இங்கே சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
இது சந்தைக்கு வந்து மேக்ஸிமம் சந்தையில் வந்து வாங்கிக்கலாம்.
சந்தையிலே வந்து வாங்கிக்கலாம்.
ஏன்னா இப்போ வந்து வெறும் ரெண்டு கூட்டி தான் இருக்கு.
ரெண்டு குட்டி தான் இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இதுப்பா வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
இல்லை, ஜெர்மன் ஷெப்பர்ட் மட்டும் தாங்க.
ஒன்லி ஜெர்மன் ஷெப்பர்டு மட்டும்தான்.
ஆமாம்,
இதுல என்னென்ன பிரீ என்னென்ன ரகம் இருக்கு? Long coat,
long coat short coat இருக்கு.
ஷார்ட் கோட்டு, இந்த ரெண்டு இருக்கு. சரி ஓகே. இது தேவைப்படுதுன்னா இங்க சந்தைக்கா வந்து கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. நீங்க மேட்டுப்பாளையத்துல இருந்து வரீங்களா?
ஆமாங்கண்ணா, மேட்டுப்பாளையத்துலேருந்து வரோம்.
கிணலா இல்லை ஹோம் பிரீடா?
ஹோம் பிரீட் தாண்ணா.
ஹோம் பிரீடு தான்.
ஆமாம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓப்ப ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.